திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தர் தலயாத்திரையில் அவர் வழிபட்ட 205வது திருத்தலமாக விளங்குவது பேணு பெருந்துறை என்னும் தலம். கும்பகோணம் நாச்சியார் கோயில் அருகிலே இருக்கின்ற சிவாலயம் பேணு பெருந்துறை. இங்கே ஞானசம்பந்தர் தக்கராகப் பண்ணிலே பைமானாகம் என்று தொடங்குகின்ற பதிகத்தை அருளி செய்கின்றார். இந்த திருத்தலம் மிக பழமையான ஒரு திருத்தலமாக சொல்லப்படுகின்றது. ஏனெனில் கரிகாற்சோழன் காலத்திலே செங்கற்கற்களால் ஆன இத்திருத்தலத்தை அவன் செப்பம் செய்ததாக வரலாற்று செய்தி சொல்லப்படுகின்றது. எனவே கரிகாற்சோழனுக்கு முன்னர் இருந்தே இத்திருத்தலம் இருப்பது சிறப்பு. சுவாமி பெயர் சிவானந்தேஸ்வரர் என்றும் பிரணவேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகின்றார். அம்மை மங்களாம்பிகை என்றும் மலையரசி என்றும் சொல்லப்படுகின்றார். தல விருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் மங்கள தீர்த்தம். முருகப்பெருமானும் விநாயகரும் அம்பிகையும் சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். சோழர் காலத்து திருக்கோயிலாக சொல்லப்படுகின்ற இத்திருக்கோயிலிலே ஞானசம்பந்தருடைய தேவாரம். திருச்சிற்றம்பலம். பைமானாகம் பன்மலர் கொன்றை, பைமானாகம் பன்மலர் கொன்றை, பன்றிவள் கொம்பொன்று பூண்டு செம்மாந்தையம் பெய்கன்று சொல்லி செய்தொழில் பேணியோர் செல்வர் அம்மா நோக்கிய அந்தளிர்மேனி அறிவையோர் பாகம் அமர்ந்த பெம்மானல்கிய தொல்புகழாளர் பேணு பெரும் துறையாரே. பெம்மானல்கிய தொல்புகழாளர் பேணு பெரும் துறையாரே. பேணு பெருந்துறையாரே.
எழ்நார்தங்கள் மும்மதில் வேவவே பலங்காட்டிய எந்தை விண்ணோர் சாரத்து அன்னருள் செய்த வித்தகர் வேத முதல்வர் பள்ளார் பாடல் ஆடலராத பசுபதி ஈசனோர் பாகம் பெண்ணானாய வார்சடையண்ணல் பேணு பெருந்துறையாரே. பேணு பெருந்துறையாரே. கடையார் மாடம் நன்கெழு வீதி கழுமல ஊரன் கலந்து நடையார் இன்சொல் ஞானசம்பந்தன் நடையார் இன்சொல் ஞானசம்பந்தன் நல்ல பெருந்துறை மேய படையார் சூலம் வல்லவன் பாதம் பரவிய பத்திவை வல்லார் உடையாராகி உள்ளமும் ஒன்றி உலகினில் மன்னுவர் தாமே. உடையாராகி உள்ளமும் ஒன்றி உலகினில் மன்னுவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.